The debate விவாத களத்தில் உங்களை வரவேற்கின்றோம். என்று நம்முடன் விவாத புரிய வந்திருப்பவர் அரசியல் ஆய்வாளர், செயற்பாட்டாளர், பல்வேறு விதங்களில் சமூக செயற்பாடுகளிலும் அரசியல் செயற்பாடுகளிலும் தன்னை இணைத்துக் கொண்டவர் திவாகர் எம்ஏ அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஏன் இப்போது அவசியப்படுற? சுமந்திரன் பாசையில் கேட்டாலே இந்த கேலிக்கூத்து.
அதாவது சுமந்திரன் பாசையில் கேலிக்கூத்து என்பது இன்று தமிழ் மக்களுக்கு தேவையாக இருக்கிறது. ஒவ்வொரு காலப்பகுதியிலும் ஒவ்வொரு செயற்பாடுகள் அதனுடைய முந்தைய காலத்திலிருந்து பார்ப்பவர்களுக்கு கேலிக்கூத்தாக தெரியலாம். ஆனால் அன்றைய காலத்திற்கு அதுதான் தேவையாக இருக்கும். ஒரு உதாரணத்தை சொல்லலாம். 1972 அரசியல் ஜாப்பு, புதிய அரசியல் ஜாப்பு வந்ததன் பிற்பாடு இந்த கருப்பு கொடி காட்டுவதும் கரியால் சுவர்களில் எழுதுவதும் பெரிய போராட்ட வடிவமாக இருந்தது. அந்த போராட்ட வடிவத்துக்கு சிறை சென்ற செம்மல்கள் என்ற பெரிய பட்டம் கூட கொடுத்தார்கள். இன்று பார்க்க எங்களுக்கு நகைப்பாக இருக்கிறது. நான் பீரங்கிகளோடு சண்டை பிடித்தவர்கள் இதை பார்த்து சிரிப்பார்கள். அதாவது மற்றவன்ற சுவரில் கரியால் எழுதி போட்டு சிறைக்கு போயிட்டு வந்து சிறை சென்ற செம்மல் என்று மகுடம் சுட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் அன்றைய காலத்தில் அது ஒரு பெரிய வீரதீர செயல். ஏனென்றால் போலீசினுடைய பொல்லாங்கட்டை அடியை வேண்ட யாரும் தயாரில்லை. ஆனால் அன்றைக்கு துணிஞ்சு போய் எழுதினார்கள், சிறைக்கு போனார்கள்.
இது அன்றைக்காவது ஒரு பெரிய போராட்டம்.
அது பெரிய போராட்ட வடிவம்.
ஆனா இன்றைக்கு நீங்க செய்யறது வந்து நீங்கள் ஒரு வடக்கில் ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்களிக்கும் என்று நீங்க நம்ப சொல்லப்படுது. கிழக்கில் அது கூட வராது. அப்ப வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு தீர்வா மக்கள் மத்தியில் முன்வைக்கிறதுக்கு இது ஒரு பிரச்சனையா இருக்கும் இல்லையா? இப்ப வட்டுக்கோட்டை தீர்மானம் முன்வைக்கப்படும் பொழுது அதுக்கு ஒரு பெருமளவான வாக்கு கிடைத்தது எல்லா இடங்களிலும் இருந்து. இது அப்படி கிடைக்காது. அப்ப எங்க இருந்து நீங்கள் இதை முன்வைக்க போறீங்க?
ஆம், இங்கே நீங்கள் பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், வட்டுக்கோட்டை தீர்மானம் மேற்கொள்ளப்பட்ட காலம் வேறு. அந்த காலத்தில் அவர்களால் என்ன செய்ய முடியுமோ அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். அந்தந்த காலம், இந்த காலத்தில் தமிழ் மக்களால் என்ன செய்ய முடியுமோ அல்லது தமிழ் சிவில் சமூகத்தால், தமிழ் அறிவியலாளர்களால் எதை சொல்ல முடியுமோ, எதை செய்ய முடியுமோ அதைத்தான் செய்ய முடியும். அதாவது விடுதலை புலிகளுடைய காலத்தில் அவர்கள் செய்த வேலை பெரிது. அதாவது இந்த கருப்பு கொடி காட்டியதை கண்டு யாழ்ப்பாணத்துக்கு வராத சிங்கள தலைவர்கள் இருந்தார்கள். இவர்கள் கருப்பு கொடி காட்டுறார்கள், அவர்களுக்கு கௌரவ பிரச்சனை வராமல் இருந்தார்கள். ஆனால் இப்போது நீங்கள் முட்டையால் எறிஞ்சாலும் அவர்கள் வருவார்கள். அந்த நிலைமைக்கு வந்து விட்டது. அதே போல துப்பினாலும் அவர்கள் துடைச்சி போட்டு போய் கொண்டிருப்பார்.
துப்பினா துரைச்சிட்டு போயிடும்.
இதே போல கருப்பு கொடிக்கு பயந்தவர்கள் வராமல் விட்டவர்களை நாங்கள் கொழும்பிலேயே நகர விடாமல் நடமாட விடாமல் கட்டுப்படுத்தினோம்.
பாராளுமன்றத்துக்குள்ள கூட்டம் நடத்துகின்ற போது பெரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டிய நிலைமையில கூட இருந்தார்கள். அப்ப அந்தந்த காலத்தில் எதை செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறது தமிழினம். ஆகவே இன்று அதாவது முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் பின்னர் தமிழ் சமூகம் சிதைவடைந்து சின்னாபின்னப்பட்டு போயிருக்கிறது. தமிழ் சமூகத்தில் அறிவுஜீவிகளுடைய கருத்துக்களை மறுதளித்து இந்த கற்பனாவாதிகளும் போலி வேடதாரிகளும் வந்து கோலோச்சுகின்ற காலமாக வந்துவிட்டது. தீர்க்கதரிசனமான கருத்துக்களை சொல்கின்ற அறிவியலாளர்களை நோக்கி 1000 கற்கள் வீசப்படுகின்ற காலமாக இருக்கிறது. ஆகவே இந்த காலத்திலும் தமிழ் அறிவியல் சமூகமும் சிவில் சமூகமும் செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டார்கள் என்ற அவப்பெயர் எதிர்கால சந்ததி சொல்லக்கூடாது. ஆகவே நாங்கள் செய்கிறது சரியோ பிழையோ வெற்றியோ தோல்வியோ, ஆனால் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்துதான் ஆக வேண்டும். ஒரு சமூகம் என்பது தான் தொடர்ந்து வாழ்வதற்கு அதை செய்துதான் ஆக வேண்டும்.
இல்லை, இதை நீங்க ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து செய்யக்கூடியதை செய்யலாம் என்று சொல்றீங்க, அதனாலதான் ப்ளூரி நேஷனல் என்ற விடயத்தை உள்ள கொண்டு வாரீங்களா? தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை தான் நீங்கள் இப்ப மற்றவர்கள் மீது நாங்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறோம் என்றால் இனவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கிறோம், ஒற்றையாட்சிக்குள்ள அடங்கி போயினோம், 13ஆம் திருத்த சட்டத்துக்குள்ளேயே நின்று நடனமாடி கொண்டிருக்கிறோம். இதுதான் முன்வைக்கப்படுகின்ற வாதம். இதுதான் குற்றச்சாட்டா நீங்க முன்வைக்கிறீங்க. நீங்கள் இதை பலரும் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கின்றீங்க. இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் சொல்லப்படுவது என்னவென்றால் மிக முக்கியமான தமிழ் மக்களுடைய உரிமை, அரசியல் உரிமையை முன்வைக்க வேண்டும். ஏன் சுயநிர்ணய உரிமை என்ற விடயத்தை அல்லது பொது வாக்கெடுப்பு என்ற விடயத்தை நீங்க முன்வைக்கல?
அதாவது அந்த அரசியல் திட்ட வரைவில் அல்லது அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லப்படுகின்ற விடயம் சில விடயங்கள் ஒட்டு சொற்களாக பயன்படுத்தி சொல்லப்படுகின்றது. அதாவது வடமாகாண சபை செய்தது, தமிழ்நாடு சட்டசபை எடுத்த முடிவு என்பவை சொல்லப்படுகின்றன. அந்த முடிவுகள் இதிலே போடப்பட்டதன் காரணம் என்னவென்றால் அவற்றையும் நாங்கள் கேட்கிறோம் என்பது தான். ரைட். ஆனால் இதில் இந்த ஃப்ளூரிநேஷனல் என்ற வேர்டு அல்லது ஃப்ளூரி என்ற அந்த வேர்டை நாங்கள் தமிழிலே நேரடியாக மொழிபெயர்த்து பார்க்கிறோம். அது ஆங்கிலத்திலே அதற்கு பல அதற்கு அந்த சொல் வந்து நிபந்தனையுடன் கூடிய ஒட்டுச் சொல்லாக வரும். இவர்கள்
அரசியல்
பொருளவிளக்கம் வேறாக அங்கு வருகிறது. ஆனால் இதை பற்றி பேசுபவர்கள் இந்த சொல் எங்கிருந்து வந்தது, இதற்கான காரணம் என்ன, இதை இவர்கள் ஒப்பிடுகின்ற பொலிவிய அரசியல் அமைப்பில் இருக்கின்ற விடயங்களை தூக்கி கொண்டு வருகிறார்கள். ஆனால் அங்கே அது நிபந்தனை சொல்லாகத்தான் வருகிறது. அதாவது பொலிவியா என்பது ஒரு லேண்ட்லாக் நாடு. அதை போடி இவர்களுக்கு தெரியுமோ தெரியாது, அதை பற்றி பேசுவார்கள். அது ஒரு லேண்ட்லாக் நாடு. அந்த நாடே ஒரு சுதந்திர இறைமை உள்ள நாடாக கூட பார்க்க முடியாத அளவுக்கு அது இறுக்கமாக உள்ளுக்குள்ளே இருக்கிறது. யாரோடைய லொக்கில் லேண்ட் லொக்கண்டா தெரியும், அது கட்டுப்படுத்தக்கூடிய சர்வதேச தொடர்புகளால் கட்டுப்படக்கூடிய ஒரு நாடு. அதாவது கடல் எல்லை இல்லாதபடினால அந்த கடலிலேயே சிலி பிடிச்சு வச்சிருக்கு, அதனால தான் லேண்ட்லொக்கில் இருக்கு. அதுக்குள்ளேயும் அந்த தேசிய இனம், அதாவது பொலிவியானுடைய பூர்வீக ஆதிவாசிகள் 20% தான் இருக்கிறார்கள். அவர்கள் மலைவாழ் சமூகமாக இருக்கிறார்கள். அவர் மலையில உச்சியில இருக்கிறவர்கள், அவர்கள் இரண்டாவது லேண்ட்லொக்குள்ளே இருக்கிறவர்கள். அப்ப அவர்கள் தங்களுடைய சுதந்திர விடுதலைக்கான சுயநிர்ணய உரிமையை அவர்கள் கேட்கவில்லை. அவர்களுடைய விருப்பம் என்னவென்றால், அவர்கள் இந்த பொலிவியாவினுடைய அந்த மலைவாழ் பகுதி தங்களுடைய தாயகம் என்றும் அதனுடைய நிலத்தினுடைய உரிமையைத்தான் அவருடைய சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையில் கேட்கிறார்கள். நிலத்திலே ஆளுவதற்கான நில உரிமைக்கான சுய உரிமையை தான் அங்கே கேட்கிறார். அதாவது அக சுயநிர்ணய உரிமை.
அக சுயநிர்ணய உரிமை,
இப்ப தமிழில் சொல்வார்கள் உள்ளக சுயநிர்ணயம் என்று.
உள்ளக சுய
அப்ப இங்கே இது வந்து ஒரு பிழையான சொல். ஏனென்றால் அகமும் உள்ளும் ரெண்டும் ஒன்று தான், ஒரே பொருளை தருறது. இப்போ இந்த அதில் மட்டும் நாங்கள் ஒரு சொல்ல வெட்டி விடலாம். அகச்சுயநிர்ணயம் இல்லை, அகச்சுயநிர்ணய உரிமை அல்லது
உள்ளக சுயநிர்ணயம்
உள்ளக என்ற சொல்லை எடுக்க வேணும்.
எடுக்கலாம்.
அப்ப நாங்கள் அகச்சுயநிர்ணய உரிமை என்று சொல்வதுதான் மிகச் சரியானது. அப்ப இந்த இவர்கள் இந்த பேசுகின்ற இந்த சட்ட ஆலோசகர்கள், சட்டத்தரணிகள் அல்லது சட்ட பேராசிரியர்கள் என்று சொல்லப்படுபவர்கள், அவர்களுக்கு இந்த ஹிஸ்டரி அவர்களுக்கு தெரியாது. பொலிவியாவுடைய ஹிஸ்டரி தெரியாது, அந்த பிலோசபி தெரியாது. அவர்கள் இந்த அரசியல் ஜாப்பை தனியே வாசித்து விட்டு அதில் இருந்து பொருள் கொள்கிறார்கள். தமிழ் மக்கள் அப்படியானவர்கள் அல்ல. அதாவது பொலிவியாவுடைய ஆதிவாசிகளுக்கும் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணயம் கூட மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கிறது. நாங்கள் ஒரு கேந்திர ஸ்தானத்தில் வாழ்கிற மக்கள் கூட்டம், எங்களுடைய பெரிய கடற்பரப்பு இருக்கிறது, சர்வதேச தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய வசதி வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, எங்களுக்கான ஒரு சர்வதேச தளம், முள்ளிவாய்க்காலுக்கு பின்னான ஒரு சர்வதேச தளம் எங்களிடம் இருக்கிறது. ஆகவே அவர்களுடன் எங்களை ஒப்பிட முடியாது. அப்ப நாங்கள் இந்த சொல்லில் அடிபடுவது என்பது இந்த மற்றதில் மயிர்படுங்கிற வேலை தான். அப்ப இது அர்த்தமற்ற செயல் என்று தான் நான் சொல்றேன். வேணுமானால் இவ்வாறு இந்த பேசுபவர்கள், அதாவது இந்த ஃப்ளூரி என்ற சொல்லை எடுத்து பேசுபவர்கள் பொலிவியானுடைய ஹிஸ்டரியையும் அதனுடைய பிலோசபியையும் எடுத்து பார்க்கட்டும். அதாவது இந்த ஆதிவாசிகளுடைய பிலோசபி, அவர்கள் எவ்வாறு வாழ்கிறார்கள், அது பிரிக்க முடியாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அது வேறு, அவர்களுடைய நிலைமை வேறு, ஆனால் எங்களுடைய நிலைமை வேறு.
அப்ப நீங்கள் இப்ப தமிழ் பொது வேட்பாளருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தின் அடிப்படையில் முன்வைப்பது அக சுயநிர்ணய உரிமையா அல்லது சுயநிர்ணய பிரிந்து போகக்கூடிய உரிமையுடன் கூடிய சுயநிர்ணய உரிமையா?
தமிழ் மக்களுடைய அதாவது சுயநிர்ணய உரிமையில் தமிழ் மக்கள் விரும்பினால் பிரிந்தும் போகலாம், விருப்பாமட்டால் ஒன்றியும் வாழலாம், இணைந்தும் வாழலாம்.
அதான் அதான் அவர்களுக்கான உரிமை. இப்ப
அது எங்களுக்கான உரிமை. அதாவது தமிழ்
அதை கிளியரா சொல்லியிருக்கீங்களா?
அது கிளியராக சொல்லப்படுது. தமிழ் மக்கள் தங்களுடைய தேசிய அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கு அல்ல தமிழ் மக்களுடைய விருப்புக்கு ஏற்ற அரசியல் தீர்வு என்பது நாங்கள் விரும்பினால் பிரிஞ்சு போவோம், இல்லாட்டி ஒட்டி இருப்போம். ரெண்டு வகையில வருது.
இதுக்கான பொது வாக்கெடுப்பை உங்களுடைய தேர்தல்
இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது இது பொது வாக்கெடுப்பு என்பது இது எங்களுடைய விருப்பத்தை கோருவதாக இருக்கிறது. இதை நாங்கள் வாக்கெடுப்பாகவும் எதிர்காலத்தில் சொல்லலாம், அல்லது தமிழ் மக்கள் ஒன்றாக இருக்கிறோம் என்றும் சொல்லலாம். அதாவது இந்த சுயநிர்ணய உரிமையில் எவ்வாறு பொருள் கொள்ள முடியுமோ அவ்வாறு பொருள் கொள்ளக்கூடிய வகையில் தான் அது சொல்லப்படுது. இப்போ உதாரணத்துக்கு கடந்த காலங்களில் முதலமைச்சர் பீப்புள் என்றது போட்டதுக்கு இல்லை தேசிய இனம் என்று போடணும் என்று சொன்னார்கள். சில இடங்களில் தேசிய இனம் என்று போடுவதிலும் விட மக்கள், இந்த மக்கள் என்று போடுவது வலிமையானதாக இருக்கும். சில இடங்களில் தேசிய இனம் என்பது போடுவது வலிமையாக இருக்கும். சில மக்கள் கூட்டத்துக்கு தேசிய உரிமைக்குரிய அடிப்படை பண்புகள் இல்லாமல் இருக்கும். அதாவது தேசிய இனம் என்று வரையறுப்பது என்பது அரசியல் ஒரு கடினமான வரவிலக்கணம். ஆகவே அதுக்கு அதாவது இந்த தேசிய இனம் என்பதற்கு இருக்கக்கூடிய நிபந்தனைகள் என்ன, அல்ல இருக்கக்கூடிய தகுதிகள் என்ன என்ற அடிப்படையில் தான் அதை தேசிய இனத்தை வரையறை செய்கிறார்கள். அப்ப சில இனங்களுக்கு அது அந்த வரையறைக்குள் பொருந்தாது.
இல்லை, இதில் வந்து ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் அல்லது ஒரு தேர்தல் அறிக்கை அல்லது இது ஒரு தமிழ் மக்களுடைய ஆவணம், எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று சொல்வதற்கான ஒரு ஆவணம். இந்த ஆவணத்தை தயாரிக்கும் பொழுது ஏன் இவ்வாறான குழப்பங்கள் இதற்குள் தேவையாக இருக்கின்றது? உதாரணமாக சொல்ல போனால் நேரடியாகவே பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய சுயநிர்ணய உரிமைதான் எங்கள் மக்களுடைய தீர்வு என்று நேரடியாக சொல்ல வேண்டியதான். இப்போ வட்டுக்கோட்டை தீர்மானத்தை எடுத்து பார்த்தா நேரடியாக எல்லாம் நேரடியாக விளக்கப்பட்டிருக்கு இல்லையா?
இதிலே அதாவது இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் பிரச்சனைகளுக்கு நடுவில் எதை எவ்வாறு சொல்ல வேண்டுமோ அதை நாசுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் சில விடயங்களை நாங்கள் நேரடியாக சிலவற்றை சொல்லக்கூடாது, சொல்லுவதனூடாக மிக கடுமையான எதிர்ப்புகளை எதிர்நோக்குகிற இடத்துல அதை தவிர்ப்பதற்கு சில சொல்லாடல்கள் அங்கே பயன்படுத்தப்படும்.
டோன் டவுன் பண்ணப்பட்டிருக்கா உங்களுடைய அறிக்கை?
சில இடங்களில் அது மென்போக்காக சொல்லும், ஆனால் அது வலிமையுடையதாக இருக்கும். ஏனென்றால் அது ஏற்கனவே மேலே சொல்ல ஃப்ரீ ஆம்பிளில் சொல்லப்பட்டிருக்கும் அல்லது பின்னே அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு அரசியல் யாப்பை எடுத்தால் அதில் உள்ள ஒரு வரியை பார்த்துட்டு இதுதான் என்று நீங்கள் சொல்லக்கூடாது. அது மேலேயும் சொல்லப்பட்டிருக்கும், கீழேயும் சொல்லப்பட்டிருக்கும், முதற் பந்தியில் சொன்ன என்று சொல்லப்பட்டிருக்கும், அல்லது இத்தனாவது சரத்தில் சொல்லப்பட்டதுக்கு அமைய என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அது மேற்கோள் காட்டி சொல்லப்படும். அது அந்த வகையில் தான் இது அமைக்கப்பட்டிருக்கும்.
அதற்கான தேவை என்ன ஆக இருக்கின்றது? இப்ப உதாரணமாக மீண்டும் சுமந்திரனை தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. சுமந்திரன் ஒரு இடத்தில் சொன்னார், இதில் சமஷ்டி என்ற வார்த்தை இல்லை, ஆனால் சமஷ்டி குணாதி அம்சம் இருக்கு. இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அப்படித்தான் இருக்கு. அவர்கள் ஒரு மென்வலுவை அல்லது ஒரு இணக்க அரசியலை முன்னெடுப்பவர்கள் யதார்த்தமான அரசியலை தான் முன்னெடுக்க விரும்புகின்றார்கள். தமிழ் மக்கள் சார்பாக பொது வேட்பாளர் நேரடியாக சொல்ல வேண்டியது
இதில் கிளியர் கட்டாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் நேரடியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் சொல்ல
அழுத்தங்களுக்காக நீங்க டோன் டவுன் சில இடங்களில்
அப்படி அல்ல. அதாவது எழுத்து வடிவில் எழுதுகின்ற போது அதை ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோடு எழுதப்பட வேண்டும். அதை விடுத்து வாயால் பேசுவது மாதிரி எழுதுவது அல்ல. அதை எழுதுகின்ற போது அது சரியான தமிழ் அர்த்தத்தை கொடுக்க வேண்டும். அந்த தமிழ் அர்த்தம் கொடுக்கின்ற போது அதை ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேஷன் செய்கின்ற போது அது சரியான அர்த்தத்தை அங்கே கொடுக்கும். அப்போ நாங்கள் தமிழில் எழுதுறது தமிழில் பலவிதமான வார்த்தைகள் அங்கே வரும். அந்த வார்த்தைகளுக்கு ஆங்கிலத்தில் போடும்போது சில இடங்களில் அது வேறு பொருளை தருவதாக கூட இருக்கும். அப்போ நாங்கள் இந்த தமிழிலே இந்த வித்துவ செருக்கை காட்டுகின்ற வேலையை தான் இந்த இவர்கள் செய்ய வழிக்கிடுகிறார்கள். அதாவது இதுக்கு எதிராக பிரச்சாரம் செய்பவர்கள் இந்த மேனிஃபெஸ்டோவில் இருக்கிற விஷயத்தை தங்களுக்கு சாதகமாக வியாக்கியானப்படுத்த பார்க்கிறார்கள். இதில் எந்த தவறும் கிடையாது.
இதற்கு சொல்லப்படுகின்ற சந்தேகம் இன்னொரு புறம் இருக்கின்றது. இதன் பின்னால் இந்தியா இருக்கின்றது என்ற ஒரு வாதம் வைக்கப்படுகின்றது. அதாவது ரணிலுக்கு சாதகமாக வாக்குகள் சஜித்துக்கு சென்றடையாமல் இருப்பதற்கு இந்த பொது வேட்பாளர் என்ற கட்டமைப்பு முற்றுமுழுதாக அதற்காக தான் இறக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படவில்லை. ஆனால் அதற்கு பயன்படுகின்றது என்று ஒரு விவாதம் முன்வைக்கப்படும் பொழுது இந்த டோன் டவுன் பண்ணப்படுகின்ற ஒரு நீங்கள் சொல்கின்றீர்கள் அது ஒரு அறிக்கையின் தேவைக்காக அப்படி எழுதப்பட்டிருக்கின்றது. வட்டுக்கோட்டை தீர்மானம் நேரடியாகவே சொல்லியிருந்தது தமிழீழ சோசியலிச குடியரசு என்பதை நேரடியாக
ஓகே. இந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தை செய்தவர்கள் மீது நான் மிக கடுமையான விமர்சனங்களை என்னால் வைக்க முடியும். ஏனென்றால்
கொள்கையில் இருக்கின்ற விமர்சனங்கள்,
அதாவது அந்த கொள்கையிலும் தவறுகள் இருக்கிறது, அது எழுதப்பட்டதிலும் தவறுகள் இருக்கிறது, அதை விமர்சிக்கலாம். அதுல தவறுகள் 1000 தவறுகளை விமர்சிக்க முடியும்.
நான் என்ன சொல்கின்றேன் என்றால் அதில் இருக்கும் தவறுகளை விமர்சிப்பதில் பிரச்சனை இல்லை, இதில் இருக்கும் தவறுகளை கூட விமர்சிக்கலாம். ஆனால் நேரடியாக ஒரு விஷயத்தை அதில் சொல்லி இருக்கின்றது, மறைமுகமாக அது டோன் டவுன் பண்ணப்பட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. இது ஒரு ஆவணமாக வரவில்லை, ஒரு தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கின்றது. இந்த ஆவணம் சிறப்பாக.
இரண்டாவது, இது வந்து தமிழர்களுடைய பொருள் பொலிசியோ அல்லது மேனிஃபெஸ்டோரோ கிடையாது. இது வந்து இந்த தேர்தலுக்காக, அதாவது தமிழ் மக்கள் இந்த தேர்தலை இவ்வாறு கையாள வேண்டும், இதற்கான காரண காரியங்களை செய்கிற ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம். நீங்கள் இதை எங்களோட அதாவது தமிழ் மக்களுடைய விடுதலை சார்ந்த ஒரு மேனிஃபெஸ்டோராக பார்க்கிற அந்த குணாம்சம் தான் இதில் வியாக்கியானம் படுத்துகிறவர்களில் இருக்கிறது. இது இந்த தேர்தலுக்காக அதற்கான நியாயப்பாடுகளை சொல்வதாக இருக்கிறது. அப்போ நாங்கள் எங்களோட தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் யாரிடமும் ஒரு மேனிஃபெஸ்டோர் இல்லை. போராட்டக்காரர் யாராவது காட்டட்டும் தங்களோட மேனிஃபெஸ்டோரை. அப்படி ஒரு மேனிஃபெஸ்டோரை கிடையாது, கிடையாது. எங்களோட ஒரு அதுவும் மேனிஃபெஸ்டோரே கிடையாது. அது வந்து அதாவது சுதந்திர சோசலிசத்தை நோக்கி என்று எழுதப்பட்ட அந்த நூலானது அதாவது இந்த இலங்கை தேசியவாதிகள் அல்லது சோசலிஸ்டுகளுக்கு தமிழீழம் தேவை, நாங்கள் தேசியம் தனியாக பிரிந்து போக வேண்டும் என்பதை என்பதை விளங்கப்படுத்துவதற்கும் அதை வரையறுப்பதற்குமாக எழுதப்பட்ட வியாக்கியான நூலே தவிர அது ஒரு அரசியல் வேலை திட்டம் அல்ல. அதை நீங்கள் எங்கேயும் கொடுத்து யாரிடம் விவாதித்து பார்க்கலாம், அப்படி இல்லை. ஆனால் அவர்கள் அதை ஒரு அரசியல் வேலை திட்டம் போன்று பயன்படுத்தினார்கள், அவ்வளவுதான். அதாவது ஒரு மேனுஃபேக்சர் போல காட்டப்பட்டது, அது உண்மையில் ஒரு மேனுஃபேக்சர் இல்லை. இதே போல தமிழீழ விடுதலை போராட்டத்தில் எந்த இயக்கத்திடமும் ஒரு ஃபாரின் பாலிசி, அதாவது வெளியுறவு கொள்கை சார்ந்து ஒரு எழுத்து வடிவமான எதுவுமே இருந்தது கிடையாது. அப்போ நாங்கள் இதையெல்லாம் விமர்சிக்க முடியாது. ஏனென்றால் அந்தந்த காலத்தில் அவர்களால் எதை செய்ய முடியுமோ, என்னென்ன தேவைப்பட்டதோ அதைத்தான் செய்தார்கள். இப்போது என்ன தேவையோ இதை நாங்கள் இப்போது செய்கிறோம்.
சரி, இப்போ இந்த தேர்தலில் சிங்கள பேரினவாதத்தின் தலைமைகளுக்கு அல்லது அதன் அரசியல்வாதிகளை நாங்கள் மறுக்கின்றோம் என்றதன் அடிப்படையில் தேர்தலை பகிஷ்கரிப்பு என்ற நிலைக்கு கொண்டு செல்லாமல் தமிழ் சார்பாக தமிழர்களுடைய தேசிய அபிலாஷைகள், அரசியல் அபிலாஷைகள் சார்ந்த ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறது. இதன் வேலை திட்டம் இது உங்களுக்கு இது எதற்காக இதனை செய்கின்றீர்கள் என்ற கேள்வி இருக்கிறது.
இதில் முதலாவது நீங்கள் சொல்றீர்கள் அந்த பகிஷ்கரி, இந்த அதாவது தமிழ் வேட்பாளரை நிறுத்தி தமிழ் மக்கள் தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்வதுவே 100 மடங்கு 100 வீதமான நிராகரிப்புத்தான், பகிஷ்கரிப்புத்தான். எப்படி என்றால் சிங்கள தேசத்தினுடைய தலைவனை தெரிவு அந்த சிங்கள தலைவனை தெரிவு செய்கின்ற தேர்தலை நாங்கள் நிராகரித்து விட்டோம் என்றால் அவர்களுக்கு வாக்களிக்காமல் தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் சிங்கள தேசத்தினுடைய தலைவனை நாங்கள் நிராகரித்து விட்டோம்.
தேர்தலை பகிஷ்கரிக்காமல் அந்த தேர்தலை
இது ஒரு பெரிய புறக்கணிப்புத்தான், இது ஒரு நிராகரிப்புத்தான்.
நிராகரிப்பு செய்து என்ன செய்ய போறீங்க? இதுல இருந்து
இங்கே அதாவது இன்று இருக்கிற நிலைமையில் இவ்வளவு காலமும் கடந்த 8 ஜனாதிபதி தேர்தல்களிலும் தமிழ் மக்களுடைய வாக்குகளின் தேவை பெரிய அளவில் அவர்களுக்கு இருந்தது கிடையாது. ஏனென்றால் ஒரு யுத்த காலமாக இருந்தது, அதாவது 82ஆம் ஆண்டில் இருந்து இற்றை வரைக்கும் அது தொடர்ந்தான ஒரு யுத்தத்தை சந்தித்த நிலப்பரப்பில் அந்த யுத்த விரும்பிகளுக்கும், அதாவது யுத்த பிரபுக்களுக்கும் அல்லது இனவாதிகளுக்கும் இனவாதம் தேவைப்பட்டது. அப்போ இலங்கையினுடைய சனத்தொகையில் இனவாதிகள் இனவாதத்தை கக்குவதன் மூலம் அவர்கள் 50% மேற்பட்ட வாக்குகளை பெற்று விடுவார்கள். ஆனால் இப்போது யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. யுத்த பிரபுக்களுக்கும் யுத்த வெற்றி வீரர்களுக்குமான செல்வாக்கு சரிந்து விட்டது. இந்த நிலையில் சிங்கள தேசத்தில் மும்முனை போட்டி ஆரம்பித்து விட்டது. அப்போ இந்த போட்டிக்குள் இவர்களால் 50 இலங்கையினுடைய அரசியல் யாப்புக்குள் இருக்கின்ற இந்த தேர்தலில் 50% மேலே இவர்கள் பெற முடியாது, வாக்குகளை பெற முடியாது. ஆகவே தமிழ் மக்களுடைய வாக்கு இவர்களுக்கு தேவை. அப்போ இந்த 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 தேவையை கருத்தில் கொண்டு தான் இந்த கன்செப்ட் முதல் முதல் சொல்லப்பட்டது. அதாவது இவர்களோடு சிங்கள தேசத்தை ஒரு அதாவது ஒரு நெருக்கடிக்குள் தள்ளுவது, அதன் மூலம் நாங்கள் ஒரு பாகேனுக்கு போய் அவர்களிடம் சிலவற்றை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லப்பட்டது. இதுதான் இது இந்த கன்செப்ட் முதல் முதல் ஆரம்பிக்கப்பட்டது. 2010 சொல்லப்பட்டது. முள்ளிவாய்க்கால் உடைந்ததன் பின்னர் நாங்கள் ஒரு தேசிய கட்டுமானத்துக்கு வருவதற்கு இது தேவையாக இருந்தது. அப்போது சொல்லப்பட்டது.
கிழக்கு அரசியலை
இணக்க அரசியல் இல்லை, அதாவது இவர்களை ஒரு நெருக்கடிக்குள் உள்ளாக்கி எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒன்று செய்யலாம் என்ற எண்ணப்பாடு இந்த இலங்கை அரசியல் ஜாப்பில் இருக்கிற ஓட்டை கூடாக செய்யலாம் என்று முன்வைக்கப்பட்டது.
நெருக்கடிகள் கொண்டு
ஆனால் அப்போது இந்த அரசியல் தலைவர்கள் யாரும் இதை பற்றி கருத்தில் கொள்ளவில்லை. 15ஆம் ஆண்டும் அதை அவ்வாறு சொல்லப்பட்டது. 19ஆம் ஆண்டு இதை பற்றி பேசப்பட்ட போது இவர்கள் சொன்னார்கள், காலம் குறுகிவிட்டது, எங்களால் செய்ய முடியாது, அடுத்த முறை பார்ப்போம் என்றார்கள். இதற்காகத்தான் இந்த சிவில் சமூகம் என்ன செய்தென்றால் இதை 1.5 வருடங்களுக்கு முதலே ஆரம்பித்து விட்டது. இந்த தேர்தல் வருவதற்கு முன்னே இதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்து இது நகர்ந்து போகிறது. ஆனால் இந்த தேர்தலில் அன்று சொல்லப்பட்ட அந்த கன்செப்டின் ஒரு பகுதி தான் இங்கே நடைமுறைக்கு வருது. அதாவது நாங்கள் பாகேனுக்கு போற இல்லை, அதாவது தமிழ் மக்கள் தங்களுடைய தேசிய அபிலாசைகளை நிறைவு செய்வதற்கான சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய பிரிந்து செல்லுதல் அல்லது அதிகாரத்தை பெறுவதற்கான வழிகளில் ஒன்றாக நாங்கள் எங்களுக்கு தனியவே வாக்களிப்பது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறது. இங்கே இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்படுது, இந்த ரெண்டாவது வாக்கு மூன்றாவது வாக்கு இன்று வரைக்கும் என்னுடைய அரசியல் பார்வையிலும் என்னுடைய அவதானத்திலும் இலங்கையினுடைய 8 ஜனாதிபதி தேர்தல்களிலும் இரண்டாவது வாக்கு போடுவதென்று யாரும் பேசியது கிடையாது. 99% ஆட்களுக்கு இப்படி ஒரு அரசியல் ஜாப்பில் இப்படி ஒரு விஷயம் இருக்கின்றே தெரியாது. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இது தெரியாது, இரண்டாவது தெரிவு செய்யலாம் என்று.
இந்த தேர்தல் தான் அவசியம் வந்திருக்கு.
இப்போது இந்த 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 பிரச்சனையை அறிவுபூர்வமாக கையாண்டு இலங்கை அரசியல் ஜாப்பில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தப்படும் போதுதான் இவர்களுக்கு தெரிகிறது. அரசியல் அதாவது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே தெரிகிறதோ இப்படி ஒரு விஷயம் இருக்கின்றது தெரிகிறது என்றால் இந்த அளவு தான் எங்களுடைய அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்கள் அறிவுபூர்வமாக இதை சிந்திக்கவும் செயற்படுத்தவும் வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த கருத்து சொல்லப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இது செய்யப்படுகிறது. இங்கே யாரையும், அதாவது நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த இந்தியாவினுடைய விருப்பம் அல்லது மூன்றாம் தரப்பினுடைய விருப்பம் என்று சொல்லப்படுவது, இந்த தமிழில் ஒரு வேட்டு இருக்கிறது, அந்த அக்கப்போர் நடத்துவது என்பது. இந்த அக்கப்போர் என்றால் ஒரு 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 விஷயத்தை ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பார்வையிலிருந்து பல்வேறு விதமாக உருவகப்படுத்தி கதைப்பது, அதை தலகுகளாக விளக்கம் கொடுப்பார்கள்.
விளக்கம்
அதுதான் இந்த அக்கப்போர்ன்றது. இது இந்த தமிழ் தரப்பினர்களை இந்த அக்கப்போர் நடத்துறது வலு சுவாரஸ்யமானது. அக்கப்போர் நடத்துவார்கள், அது என்னவென்றே தெரியாது, அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுப்பார்கள். அதை பற்றி தெரியாதவனே விளக்கம் எல்லாம் கொடுப்பான். அப்படித்தான் கொடுக்கிறார்கள். நான் பலவோட இடத்துல பார்த்துருக்கேன், அது இதில் பார்க்கவே தெரியாது அது இந்தியாவினுடைய ஆக்கள் என்று. எனக்கு புரியவில்லை. இந்த இது பார்க்க வைக்க இந்தியாவினுடைய ஆக்கள் வைக்க தெரியுது.
நீங்கள் இருக்கிறதாலையும் அதிகமாக சொல்லி நீங்கள் இந்தியாவில் போய் வேலை திட்டங்களை செய்யறதால
என்னென்றால் இந்தியாவுக்கு போறவன் எல்லாம் அப்படி என்றால் இந்தியாவோட சுமந்திரன் தான் போயிருந்து காய்ச்சார், கான்ஃபரன்ஸ் நடத்தினார் அங்கே. அப்போ அவர் இந்தியாவின் ஆளா? சந்தோயா வந்து அவரோட தான் காய்ச்சார். இந்தியாவோட பாதுகாப்பு ஆலோசகர் வந்து அவரோட தான் காய்ச்சிட்டு போயிருக்கிறார். அப்போ அவர் இந்தியாவின் ஆள் இல்லையா? அப்போ கதைப்பு இது என்னென்றால் இது ஒரு அக்கப்போர் நடத்துவது. அதாவது தமிழ் மக்கள் மத்தியில் இந்த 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 ரோ மேனியா, இந்த CIA mania அது 70களிலே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. இந்த CIA mania 70லே இந்த கம்யூனிஸ்டுகளால் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. சீன கம்யூனிஸ்டுகள் சொல்ல தொடங்கினார்கள், கொஞ்சம் அதாவது இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக கதைப்பவர்களை சிஏஏ ஆளுண்டு. இந்திய ராஜேந்திரி வந்து என்ன சொன்னார்? நீங்கள் சஜித்தோட கதைக்கலாம், அவருக்கு கூட வாக்கு வரும் போல இருக்கு, அவரோட கதைக்கலாம் என்று சொல்கிறார். சந்தோஷியாய் சொல்கிறார். நீங்கள் அவரோட ஒருக்கா பேசி பார்க்கலாமே, அவரோட ஒரு இணக்கத்துக்கு நீங்கள் போய் பார்க்கலாமே என்று சொல்கிறார். அப்போ இங்கே இந்தியா இப்போ சஜித்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்ல போகிறார்களா? அப்போ தமிழ் வேட்பாளர் இந்தியாவுக்கு எதிராக இல்லை நிற்கிறார். அப்போ என்ன இந்தியா வந்தாலும் சொல்லுவீங்க?
அப்ப இந்த தமிழ் வேட்பாளர் நிறுத்தப்படுவதன் ஊடாக, இந்த கட்டமைப்பு ஊடாக யாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த அதாவது இந்த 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 தமிழ் வேட்பாளர் என்ற விடயம் எதை சொல்கின்றது என்றால், தமிழ் மக்கள் இவ்வளவு காலம் அதாவது இலங்கையினுடைய அனைத்து இப்போது இருக்கின்ற இந்த மூன்று முக்கியமான மூன்று நான்கு வேட்பாளர்களும்
இல்ல, எதை சொல்லுகிறதுன்றதை பார்த்துட்டேன், யாருக்கு சொல்ல போறீங்க?
அவர்கள் ஒரு நாடு ஒரு தேசம் ஒரு மக்கள் என்கிறார்கள்.
யார்?
நாங்கள் அதாவது சிங்கள தேசம் சொல்றது ஒரு நாடு ஒரு மக்கள் ஒரு தேசம் என்று நாங்கள் சொல்றோம் இல்லை.
சிங்கள அரசு சொல்லுகின்றது.
எஸ், நாங்கள் சொல்றோம் இல்லை, நாங்கள் தனியாக நிற்கிறோம்.
சொல்வதனூடாக என்ன என்ன விஷயத்தை நடைமுறைப்படுத்துறோம்?
அதாவது தமிழ் மக்கள் தங்களுடைய
இது ஒரு அரசியல் வேலை திட்டம் இல்லையா? இது ஒரு அரசியல் வேலை திட்டம். முந்தைய ஜனாதிபதி தேர்தல் நிற்கிறீர்கள், சிங்கள தேசத்துக்கு அல்ல சிங்கள அரசுக்கு இதை சொல்ல விரும்புகிறீர்கள். இது ஏற்கனவே அவர்களுக்கு தெரிந்த விஷயம் தானே, இது ஒன்று தெரியாத விஷயம் இல்லையே
அவர்களுக்கு அதாவது சிங்கள தேசத்துக்கு தெரியும். ஆனால் இன்று சர்வதேச பரப்பில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் என்னென்றால் தமிழ் மக்கள் சிங்கள தேசத்துடன் இணைந்து வாழ தயாராகி விட்டார்கள் என்ற மனநிலை தோன்றிவிட்டது. ஆகவே சர்வதேசத்துக்கு நாங்கள் அதை எடுத்துச் சொல்ல வேணும். அது மாத்திரமல்ல, எங்கள் மக்களுக்கும்
இல்லை. இவ்வளவு கால போராட்டமும் ஒரு ஆயுத போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக மக்களுடைய போராட்டங்கள் நடந்து வருகின்றது. இலங்கை என்ற நாட்டிற்குள் இருந்து கொண்டு மக்கள் அங்கு வாக்களிக்கின்றார்கள் என்பதை வைத்துக் கொண்டு சர்வதேசம் அல்லது இந்த சர்வதேச சக்திகள் தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை இவ்வாறு தான் புரிந்து வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு நல்லா தெரியும் தானே, தமிழ் மக்களுக்கு ஒரு பொது வாக்கெடுப்பினை நடத்தினால் அவர்கள் தனித்த தேசத்தை உருவாக்குவதற்கு தான் செய்வார்கள் தெரிந்த விஷயம் தான்.
அப்படியானால் ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய கட்சி பற்றிய பிரச்சாரங்களை செய்ய வேண்டியதில்லை. ஒவ்வொரு அமைப்புகளும் தங்களுடைய அமைப்புகள் பற்றிய பிரச்சாரங்களை செய்ய வேண்டியதில்லை. ஏன் இந்த விளம்பரப்படுத்தல் வருகின்றன? அவர்கள் தொடர்ந்து தங்களை தக்க வைப்பதற்கு, தங்களை வளர்த்துச் செல்வதற்கு தான் அது பயன்படுகிறது. அப்படித்தான் இதுவும். நாங்கள் முதலே சொல்லிவிட்ட ஒன்று ஓட்டு தூங்கி படுத்து கிடப்பதல்ல. நாங்கள் தூங்கி கிடந்தால் இந்த உலகம் பார்க்க போவதில்லை. நான் தொழிற்பட்டால் தான் இந்த உலகம் பார்க்கும். அப்போ தமிழ் மக்கள் ஒரு கேந்திர தானத்தில் இருக்கின்றவர்கள் என்ற அடிப்படையில் சர்வதேசத்துக்கு அவர்களுடைய தேவை இருக்கிறது. இன்று உலகளாவிய அரசியலில், இந்து சமுத்திர பிராந்தியத்தினுடைய அரசியலிலே நாங்கள் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி, அதாவது தமிழ் மண் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி, இந்தியாவுக்கு அது தவிர்க்க முடியாத இன்னொரு கேந்திர தானம். ஆகவே இந்த இடத்துல எங்களோட லொக்கேஷன் தான் எங்களை இவ்வளவு காலம் வாழ வைக்கிறது தவிர, அல்லாது வெறும் 20 லட்சம் மக்களை கொண்டிருக்கிற தமிழர் தாயகம் எப்போவோ இல்லாமல் போயிருக்கும். நாங்கள் ஒரு கேந்திர தானத்தில் வாழ்வதனால் தான் தொடர்ந்து அங்கே இருக்கவும் எங்களுக்கு ஒரு சர்வதேச கவனம் ஈர்வதற்கும் முடிகிறது என்றால் நாங்கள் அந்த அந்த இடம்தான், அதாவது எங்களோட லொக்கேஷன் தான். ஆகவே நாங்கள் அந்த லொக்கேஷன் என்கின்ற அந்த அந்த முதலீட்டில் இருந்து கொண்டு தான் இந்த எங்கள் தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷைகளை வெல்ல முடியுமே தவிர இல்லாவிட்டால் ஒருபோதும் நடக்காது.
அப்ப இந்த தேர்தலோடாக அந்த தேசிய அபிலாஷைகள் வெளிவரும் என்று
அதாவது தமிழ் மக்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள். அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் பேரழிவின் பின்னர் அவமானகரமாக தோற்கடிக்கப்பட்டதன் பின்னர் அந்த தோல்வியிலிருந்து அவர்கள் விரக்தி நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே மக்களை மீண்டும் எங்களுடைய அதாவது தனித்துவமான பண்பாட்டோடு வாழக்கூடிய மக்களாக நாங்கள் அவர்களை மீள் நிர்மாணம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதாவது தமிழ் தேசியத்தை மீள் கட்டுமானம் செய்ய வேண்டியிருக்கிறது. அனைத்து வகையிலும் ஒரு கட்டுமானம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதற்காகத்தான் சிவில் சமூகம் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. அதாவது நாங்கள் மிகவும் நொந்து போயிருக்கிறோம். எங்களை வலுப்படுத்தவும் எங்களை மீள் கட்டுமானம் செய்வதற்கும் எங்களுக்கு உள அரணை உறுதிப்படுத்துவதற்கும் இந்த தேர்தல் முக்கியமானதாக இருக்கிறது. அதாவது நாங்கள் நாங்களாக எழுந்து நிற்கிறோம் என்பதை காட்ட வேண்டும். அதாவது ஒரு தமிழ் மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு மக்கள் கூட்டம் இருக்கிறது என்பதை எங்கட மக்களுக்கே நாங்கள் காட்ட வேண்டியிருக்கிறது. இல்லாவிட்டால் மக்கள் சிங்கள தேசத்தோடு கரைந்து போகக்கூடிய சூழலைத்தான் உருவாக்கும். ஆகவே
அப்ப இந்த இந்த அரியநேந்திரன் அல்லது தமிழ் பொது வேட்பாளருக்காக விழும் வாக்குகள் என்பது அதனை வெளியுலகிற்கும் சிங்கள தேசத்திற்கும் சர்வதேசத்திற்கும் தமிழ் மக்களுக்குமே அது காட்டும்னு சொல்றீங்க. அவ்வாறு வாக்குகள் விழாத பட்சத்தில் அது என்னத்தை காட்டும்?
இந்த தேர்தல் நாங்கள் ஒரு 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 போராட்டத்தை, தமிழீழ விடுதலை போராட்டம் என்று 36 இயக்கங்கள் தோன்றின. யாரும் தமிழீழம் கிடைக்காதென்று போராட வழி கிடையில்லை, கிடைக்கும் தான் போராடினார்கள். இறுதி வரை விடுதலை புலிகள் போராடினார்கள். முள்ளிவாய்க்கால் மே 17ஆம் திகதி வரைக்கும் நாங்கள் தமிழீழத்தை அடைவோம் என்ற அந்த நம்பிக்கையோடு தான் நாங்கள் களத்தில் விழுந்தார்கள். நாங்கள் அடைய மாட்டோம் என்றால் அவர்கள் கிளிநொச்சி பிடிபட்ட உடனே எல்லாரும் தூக்கி எல்லாரும் இறங்கி போட்டு போயிருப்பினோம். முள்ளிவாய்க்கால் 17ஆம் தேதி மட்டும் நின்றார்கள்.
இல்லை, அது அவர்களிடம் ஒரு கட்டமைப்பு இருந்தது, ஆயுத போராட்டம் இது இருந்தது.
அந்த நிச்சயமாக அதாவது அந்த கட்டமைப்பு இல்லாது போன போது ஒரு புதிய கட்டமைப்பை உருவாக்க, அதாவது ஒரு சிவில் சொசைட்டியை உருவாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு எழுந்திருக்கிறது.
இந்த கட்டமைப்பு தொடருமா?
இந்த சிவில் சொசைட்டி 2-3 தடவை உருவாக்கப்பட்டு அது உடைவடைந்து போயிருக்கிறது. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் இப்போது புதிதாக அதாவது எல்லா அமைப்புகளையும் உள்வாங்கி இது ஒரு கட்டமைக்கப்பட்ட ரீதியான ஒரு கட்டமைப்பாக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அதனால இந்த கேள்வி வருகிறது.
அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபை, இந்த சபை தொடர்ந்து இயங்கும். இனிமேல் எதிர்வரும் காலங்களில் இந்த பொதுச்சபை தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்து அனைத்து விடயங்களையும் அது கையாளும். தமிழ் மக்களுடைய பண்பாட்டியலை பாதுகாக்கவும், தமிழ் மக்களுடைய அதாவது அரசியல் உரிமைகளை பாதுகாக்கவும் அது தொடர்ந்து தன்னுடைய வேலைகளை செய்யும். இதிலே இந்த அதாவது இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையினுடைய வேலைகளினால் சில வேளைகளில் இந்த அரசியல் கட்சிகளுக்கு இடைஞ்சல்களும் தடங்கல்களும் வரலாம். அரசியல் கட்சியினுடைய ஓடுகாலி அரசியல்வாதிகளுக்கு பெரிய தலையீடியாக இருக்கலாம்.
அதான் அடுத்த கேள்வியா இருந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் இதில் இருக்கும் அரைவாசி பேர் சென்று விடுவார்கள்.
இல்லை, அதாவது இந்த அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலும் இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தை எதிர்பார்க்கலாம். அதாவது சிவில் சமூக கட்டமைப்பு இன்னும் ஒரு வருடத்தில் அது இன்னொரு கட்ட வளர்ச்சி அடையும். அது இன்னும் ஒரு வேலை திட்டத்தை அது ஆரம்பிக்கும். இங்கே புதிய கட்சிகளை ஆரம்பிப்பதோ அல்லது புதிதாக இதை உருவாக்குவதோ அல்ல. புதிதாக உருவாக்குவதற்கு தலைவர்கள் தேவை. ஆகவே நாங்கள் இந்த அசம்பிளிகளை உருவாக்கினால் தலைவர்கள் தேவையில்லை. இப்போ தமிழ் மக்கள் பொதுச்சபை ஒரு அசம்பிளி. இந்த அசம்பிளியில் 25 இணைப்பாளர்கள் இருக்கிறார்கள். அப்போ இந்த 25 இணைப்பாளர்களும் தலைவர்கள் தான். இப்படித்தான் இது வரப்போகிறது. ஆகவே இது ஒரு அசம்பிளியாக கொண்டு வந்தால் இங்கே எங்களுக்கு போட்டியும் இருக்க போவதில்லை, பொறாமையும் இருக்க போவதில்லை. ஜனநாயக முறைப்படி பெரும்பான்மையினுடைய கருத்துக்களோடு அங்கே முடிவுகளை எடுக்க முடியும். ஆனால் இங்கே ஒரு நிபந்தனை இருக்கிறது. அதாவது இந்த அசம்பிளியில், அதாவது இந்த தமிழ் பொதுச்சபை என்பது அது ஏற்கனவே அதாவது ஆரம்பிக்கப்பட்ட போது சொல்லப்பட்டது. அதாவது ஜப்பானிய பாராளுமன்ற முறையில் இருக்கின்ற ஒரு நடைமுறை இங்கே இருக்கப்பட வேண்டும் என்று. எப்படி என்றால், நாங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இங்கே பலவாறு விவாதித்து அடிபட்டு பெரும்பான்மையினருடைய கருத்து எடுக்கப்பட்டு அது முடிவாகிவிட்டால் எதிராக இருப்பவர்களும் இவரோடு சேர்ந்து வேலை செய்ய வேண்டும். ஜப்பானிய முறை அப்படித்தான் இருக்கிறது. அதாவது ஒரு முடிவு எடுக்கும் வரை அவர்கள் கதவை பூட்டி விடுவார்கள், நாடாளுமன்றத்தை பூட்டி விடுவார்கள். முடிவெடுக்கப்பட்டால் அங்கே இருந்து எத்தனை பேர் இருந்தார்களோ அத்தனை பேரும் எடுக்கப்பட்ட முடிவுக்கு அவர்கள் உழைக்க வேண்டும், விரும்பியோ விரும்பாமலோ உழைக்க வேண்டும். அப்படித்தான் இந்த பொதுச்சபையும் நடைமுறைக்கு போகும். அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நடைமுறைக்கு வரும் என்று நாங்கள் நம்பலாம்.
நிச்சயமாக இன்று நம்முடன் இணைந்திருந்து உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய நேரத்தையும் நமக்கு தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.